பிரான்சில் தமிழர்கள் உட்பட பலரினால் அதிகம் பயன்படுத்தப்படும் வறுத்த உப்பு சேர்க்காத பிஸ்தா தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஒசோன் தயாரிப்பான வறுத்த உப்பு சேர்க்காத 150 கிராம் பிஸ்தா பக்கெட் மீளப் பெறுவதாக அரசு உணவு கட்டுப்பாட்டு அமைப்பான ரஃபல் கொன்சோ அறிவித்துள்ளது. இந்த தயாரிப்பில் சால்மோனெல்லா பாக்டீரியா இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் மீளப்பெறும் நடவடிக்கையை ஒசான் நிறுவனம் மேற்கொண்டுள்ளது. பிரான்ஸ் முழுவதிலும் உள்ள அனைத்து கடைகளிலும் இந்த தயாரிப்பு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அடுத்த வருடம் வரையில் காலாவதி திகதியை கொண்ட லாட் எண் 7596இனை கொண்ட தயாரிப்பை மீளப்பெறப்படுகிறது. இந்த தயாரிப்பில் சால்மோனெல்லா SPB இருக்கலாம் என்று கண்டறியப்பட்டுள்ளது. சால்மோனெல்லா உணவு விஷத்தை ஏற்படுத்தும். இதனால் வயிற்றுப்போக்கு, வாந்தி, காய்ச்சல் மற்றும் தலைவலி போன்ற அறிகுறிகள் ஏற்படும். பொதுவாக அசுத்தமான உணவை உட்கொண்ட 6 முதல் 72 மணி நேரத்திற்குள் இந்த அறிகுறிகள் தோன்றும். இந்த அறிகுறிகள் இளம் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் மற்றும் வயதானவர்களுக்கு மிகவும் தீவிரமாக இருக்கலாம். அசுத்தமான தயாரிப்பை உட்கொண்டு 7 நாட்களுக்குள் எந்த அறிகுறிகளும் தோன்றவில்லை என்றால் கவலைப்படவோ அல்லது மருத்துவரை அணுகவோ தேவையில்லை. குறித்த உற்பத்தி பொருளை கொள்வனவு செய்தவர்கள் அவற்றை வாங்கிய கடைகளில் கொடுத்து அதற்கான முற்பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பொதுவாக பிரான்சில் இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு செல்வோர் தமது உறவுகளுக்கு அதிகளவான பிஸ்தா வகைகளை கொண்டு செல்வது குறிப்பிடத்தக்கது.